Pothigai Rider உங்கள் லேக்ஸ்.
டேய், லெஃப்ட் இண்டிகேட்டர் போட்டிருந்தா லெஃப்டில் வந்து தொலைடா, இவன் வரமாட்டான்னு அப்படியே இழுத்துட்டு வரணும். ஃபோன் பேசிக்கொண்டு வண்டியை ஓட்டாதே. அடேய், உன்னைத்தான் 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 வச்சிட்டான். நல்ல பிள்ளைக்கு அடையாளம் பார்த்தீங்களா? நம்ம கோட்டு டவாரி மாதிரி 3 வாட்டி அடித்தோன்னே வச்சிட்டான் ஃபோனை. இவன் தான் நல்ல பையன். ஏதாவது ஊருக்காரங்கிறது பார்த்தீங்களா? நம்ம ஊருக்கார பையன் நம்ம சொல் பேச்சு கேட்டால் கேட்பாங்க இல்லை. ஓ வாவ், ஆமா, அதெல்லாம் நீ பார்த்ததே இல்லைல்ல. எத்தனை வாட்டி இந்த ரூட்ல போயிருக்கடா டேய், எத்தனை வாட்டி இந்த ரூட்ல போயிருக்க, இதெல்லாம் நீ பார்த்ததே இல்லை. வா வா வா, வாயிலே வச்சு இடிக்கணும். நம்ம வந்து ரைடு பண்ணாதான் நம்மளுக்கு வந்து அந்த பீஸ்ஃபுல் மைண்டு செட் ஆகுது அப்படிங்கிற மாதிரி. இப்போ பார்த்தீங்களா, நான் வந்து ஒரு கம்பேக் கொடுத்தோன்னே, ஒரு விளாக்னு ஸ்டார்ட் பண்ணிட்டு ரைடிங் போட்டோன்னே பார்த்தீங்களா பீஸ்ஃபுல்லாக இருக்குது எனக்கு. அப்படியே மைண்டு ஃப்ரீயாக இருக்குது. நான் வந்து என்ன சொல்ல, ஃபீல் ஃப்ரீயாக ஃபீல் பண்ணுறேன். ரொம்ப நிம்மதியாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா எந்த ஒரு தொந்தரவு இல்லை, நர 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 நரன்னு ஒரு வாய்ஸ் இல்லை, எந்த என் வாய்ஸை தவிர வேற எந்த நர நரன்னு ஒரு வாய்ஸ் இல்லை. இன்னும் ஒரு கேரளா சைடெலாம் வண்டி ஓட்டி மலை பகுதியிலலாம் வண்டி ஓட்டிட்டு போயாச்சுன்னா இன்னும் நிம்மதியாக இருக்கும். ஸோ அதுக்கு அடுத்த ரைடிங்கும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எப்படி அப்புறம் போகலாமா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு வெயிட்டிஸ் போட்டு வச்சுருக்கிறேன். ஸோ கண்டிப்பாக வந்து அதுக்கு ஒரு டே வந்து ஒதுக்கி கண்டிப்பாக வந்து ஒரு ரைடு போய் அது ஒரு விளாகாக நம்ம வந்து நம்ம போட தான் போகிறோம். ஆமாம், நம்ம கண்டிப்பாக கம்பேக்குன்னு கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் பேக் அடித்தானாக்க கோ பேக் அப்படின்னு நம்ம வந்து சொல்கிற அளவுக்குலாம் நம்ம வந்து போயிட முடியாது. கம்பேக் கொடுத்தாச்சு, இனி பேக்கு அடித்தானா விளங்காது. நம்ம பேக் அடிக்கிற வேலையே கிடையாது. இது எல்லாமே நந்தி எப்படி அடிக்கிறானோ நம்ம அந்த மாதிரி தான் நம்ம போகிறோம். திருமங்கலம் 28. ஏய், 10:30 மணிக்கு நான் வந்து மதுரையை ஸ்பாட் பண்ணியிருந்தேன்டா. என்ன 11:30 ஆக்கிட்டான் போலயே. மதுரையை தாண்டறதுக்கே 11:30 ஆயிருமே. சரி, பொறுமையாக போவோம், எப்படியும் அங்கே மழை பெய்யும், எல்லாம் ஸ்பாட் இருக்குது. அது வந்து நைட்டு வந்து அது வந்தோடனே எனக்கு வந்து வயசாயிட்டு, அதனால வயசாயிட்டு அப்படிங்கிறதுனால ஏதாவது ஃப்ராங்கா சொல்லி தானே ஆகணும் இல்லையா? நீங்களா மனசுல ஒன்று நினைச்சிட்டு இருப்பீங்களா, நானே சொல்லிட்டேன் பார்த்தீங்களா, வயசாயிட்டு அதனால நைட்டு வந்து ரைடு வந்து தவிர்க்கிறேன். அதனால இருக்கிறதுக்குள்ள வீடு போய் சேர்ந்துடலாமான்னு பார்க்குறேன். 35 கொடுக்க ஆரம்பிச்சிட்டான். இனி கொஞ்சம் இந்த நம்ம கரூர் வர்றதுக்குள்ள 38 வந்துட்டான்னா நம்மளுக்கு நல்லா இருக்கும். என்னடா வந்தே கொடுத்துருவியா? ஏன்னா நம்ம இந்த 35 38 வர்றதுக்கெல்லாம் காரணம் நம்ம சின்னையா தான். நம்ம ஆர்பின் மோட்டார்ஸில் இருக்கிற சின்னையா தான் நம்ம காரணம். ஏன்னா ஹீட் அடிக்கிறது இல்லை, எனக்கு வந்து இப்போ ஹீட்டிங் சென்ஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அது போக நான் இப்போ வந்து 90 ஸ்பீடில் தான் ஓட்டிக்கிட்டு இருக்கேன். அப்படி பார்த்தாலுமே எனக்கு வந்து எல்லாமே அடி வாங்கியிருக்கணும்ல இல்லையா? எல்லாருமே இந்த 90 100ன்னு ஓட்டிகிட்டு தான் இருக்காங்க. நானும் 90 100 தான் ஓட்டிகிட்டு இருக்கேன். Why I come for that 35 and 38? So நம்ம சின்னையா வந்து செட்டிங்கில் ஏதோ மாற்றி வச்சுருக்காரு. ஆமாம், அது ஏதோ ஒரு அவர் அந்த நுணுக்கத்தை ஏதோ தெரிஞ்சு வச்சுருக்காரு. அந்த நுணுக்கத்தை வந்து ஃபாலோ பண்ண உடனே நம்மளுக்கு வந்து அது நம்மளுக்காக ரைடிங் நம்ம நிறைய பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத நம்மளுக்காக அதை வந்து பண்ணி கொடுத்துருக்காரு. ஹீட்டிங் சென்ஸ் வந்து கம்மியாக தான் இருக்குது. அது போக நம்மளுக்கு மைலேஜும் நல்லா தான் இருக்குது. இப்போ நீங்கள் சென்னையிலலாம் வேலைக்கு கொடுத்தீங்கன்னா அகக்கழிவாக வேலையை பார்த்து கொடுத்துட்டு வண்டி நாசகரியாக கொடுப்பாள், அது இன்னும் கேவலமாக போயிடும். ஏன்னா நான் ஒரு வாட்டி சர்வீஸ் பண்ணேனா இல்லையா, அது ரொம்ப மோசமாக போயிண்டு. சென்னையில் மட்டும் கொடுத்துறாதீங்க வண்டியை. சென்னையில் இருக்கிறவங்க சென்னையில் கொடுத்துறாதீங்க. ஏன்னா 2 நாள் அவங்களுக்கு வந்து இப்போ எனக்கு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சாங்க, 2 நாள் ட்ரைனிங் பீரியடு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால சர்வீஸ் சென்டர் வந்து க்ளோஸ் செய்யப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு 2 நாள் க்ளோஸ் பண்ணி வச்சுருந்துருக்காங்க. ஏன்னா ட்ரைனிங் கொடுக்குற அளவுக்கு அப்போ ஆரம்பத்தில் ட்ரைனிங் கொடுத்து தான் சர்வீஸ் சென்டருக்குள்ள வரணும். சர்வீஸ் சென்டர் க்ளோஸ் பண்ண வச்சு ட்ரைனிங் கொடுக்குற அளவுக்கு என்னடா அப்படி? அப்போ அவங்க எவனுமே வேலை பார்க்க தெரில. அதுதானே உண்மை. நம்ம உண்மையை வந்து ரொம்ப வெளிப்படையா சொல்றடா டேய், அதெல்லாம் சொல்லாதடா, உண்மையை வந்து வெளிப்படையா சொல்லாத. அதனாலதான் உனக்கு அடி மேல அடி அடிமே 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 விழுந்துகிட்டு இருக்கு. உலகத்துல உண்மையை சொல்லக்கூடாதுதான். ஏய் போடா சும்மாறா அப்படிங்கிற மாதிரி போடா. அந்த கேப்ல அழகா போயிருக்கலாங்க ஜி, போங்க ஜி, இந்த கேப்ல எல்லாம் போலாம் ஜி. ஏன் ஜி இப்படி நேரமா பண்றீங்க? வண்டி ஓட்ட தெரிஞ்சா மட்டும் இந்த பைபாஸ்க்கு எடுத்துட்டாங்க ஜி, அது ஏன் முன்னாடி எடுத்துட்டாங்க ஜி. செட்டுக்கார வச்சுட்டு இந்த அந்த கேப்ல ஓட்டிட்டு வர்றதுக்கு திணறான். ஏன் ஒதுக்கி விட்டுட்டு தான் போவீரோ? கேட்காளி யாரா நீங்கெல்லாம்? சோ கர்த்தருக்கு வெளிச்சம். நம்ம வந்து நந்தியில நிறைய விஷயங்கள் வந்து மிஸ் பண்றேன். தாத்தா தாத்தா வர்றாரு, அசால்ட்டு கட்டிட்டு போறாரு, எனக்கு பீதியை கிளப்பிட்டாரு. உட்காரி நந்தியில வந்து நம்ம நிறைய விஷயங்களை மிஸ் பண்றோம். இந்த ஹேண்ட் கார்டு, அப்புறம் வந்து இந்த விண்ட்ஷீல்டு, எக்ஸ்ட்ரா விண்ட்ஷீல்டு, அப்புறம் அந்த காலை வைக்கிறது, இந்த மூணு தான் நமக்கு மேஜராக இருந்துச்சு. அந்த ஒரு அடியில இந்த நம்ம வந்து இந்த நந்தி நம்ம எல்லாத்தையும் சிலுப்பி விட்டு எனக்கு இதெல்லாம் வேண்டாம், நான் நார்மலாக இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சிலுப்பி விடும்ல, அந்த மாதிரி சிலுப்பி விட்டுட்டு போல எல்லாத்தையும் கழட்டி போட்டாச்சு. இப்போ முதல்ல நம்ம நந்தி எப்படி வாங்கினோமோ அது மாதிரி தான் இருக்கு. பெட்டி ஒன்று தான் மிச்சம். 99 100 ஸ்பீடில் தான் போயிட்டு இருக்கேன். எனக்கு இப்போ நார்மலாக அப்படிதான் இருக்குது. எனக்கு வந்து ஸ்லோவாக போகிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா நான் வந்து ஹெல்மெட்டு போட்டிருக்கேன். இப்போ வெளியிலேருந்து பார்க்குறவனுக்கு அப்படின்னு போகிற மாதிரி இருக்கும், அப்படி போகிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா எனக்கு வந்து வாழ என் வாழ்வை வாழவே வாழாமல் கீழே போகிறே அப்படின்னு எனக்கு வந்து மெதுவாக போகிற மாதிரி இருக்கு. ஏ சூச்சுமி சார்வாய் இன்னும் ஓரங்கட்டுங்கோ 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 ஓரங்கட்டுங்கோ. ஏன்னா அந்த ஸ்பீட்ல வந்து எல்லாம் எனக்கு வந்து தீவியா தான் செய்யுது. போய் சேர்ற ஏன்னா எனக்கே பயத்தை காட்டிட்டாங்க பிறகு ரைடருக்கு வந்த சோதனை. ஏ நிப்பாட்டே நிப்பாட்டே, போனா போயிடலன்னா நிப்பாட்டே. பெங்களூர் 500 கண்ணு இவன் எவ்வளோ கண்ணு கொடுத்தான்? 380. இருக்கிற பெட்ரோலுக்கு 382 கிலோமீட்டர் ஓடுவானா அப்படின்னு நந்தி சொல்லிட்டான். ஓகேவா? 190 இதுலேருந்து கணக்கு போட்டுக்குவோம். 170 470.
170 பார்ப்போம். 35 கிலோமீட்டர் கொடுக்குறானுங்க. ஏம்பல 36 தாண்டிடா வாயேன், ஏன் 35 நிற்கா? லெஃப்ட்ல இண்டிகேட்டர் போட்டிருக்கான், திரும்புறானா இல்லையா? ஏன்டா நீங்களும் வந்து கன்ஃபியூஸ் ஆகி அடுத்தவனையும் கன்ஃபியூஸ் ஆக்குறீங்க? நான் சொன்னாதான் செய்யறானுங்க போல. கார் ஓட்டுறானுங்க டிஸ்பிளேவை பார்க்கவே மாட்டானுங்க போல. ஒரு அரை செகண்ட் வந்து டிஸ்பிளே பார்க்க மாட்டாங்களோ? இல்ல உள்ள டிக்கி டிக்கி சவுண்டு தான் கேட்குமே. டிஸ்பிளேல வந்து இண்டிகேட்டர் போட்டோம்னா டிக்கி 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 டிக்கின்னு சவுண்டு கேட்கும்ல. அந்த சவுண்டு இல்ல, அந்த ஒரு சென்ஸ் கூட இல்லாம வண்டி ஓட்டுவானுங்க. தக்காளியோ ஏன் அப்பா வர வர ஏன்டா வண்டி எடுத்துட்டு இந்தியாவில வண்டி ஓட்டுறோங்கிற மாதிரி இருக்கு. சாம வெளிநாட்டுல வண்டி ஓட்டிட்டு போயிடலாமா? நான் வந்து செரி விளாக்ஸுக்கு போட்டி நம்ம ஒரு விளாக் ஆரம்பிச்சிருவோமா? எல்லாம் கோடி கணக்கில் செலவாகும். நம்ம இங்கிருந்து லடாக்கு போறதுக்கே நம்ம இங்கே திணறிட்டு இருக்கோம், லட்ச ரூபா செலவாகுன்ட்டு. ஆமா கண்டிப்பா. ஏன்னா எப்படியும் ஒரு 30 போறதுக்கே ஒரு 20 ரூபா பெட்ரோல் போட வேண்டியது இருக்கும். வர்றதுக்கு ஒரு 20, 40 ரூபா பெட்ரோலு. ஓகேவா? அங்கிறதுக்கு ஒரு 20, 60 ரூபா. திங்கிறதுக்கு ஒரு 30, 60 30 90 ரூபா ஆயிடுச்சா? 90 ரூபா ஆயிடுமா? 90,000 ரூபா ஆயிடுச்சு. 1 லட்ச ரூபா ரவுண்டா இருந்தாதான். அப்போ அது போக இதர செலவுகள் டங்கு டங்கி டங்கு டங்கி அந்த மாதிரி இதர செலவுகள் ஏதாவது இருந்துச்சுன்னா 1 லட்ச ரூபா ஆயிரும். 1 லட்சம் லடாக்கு போனோம்னா 1 லட்சம் நம்ம நந்தியோட போனோம்னா நல்லா தான் இருக்கும். நந்தியோட போனா 1 லட்ச ரூபா செலவு பண்ண முடியல. ஆனா அதுக்கு தேவை ஒரு 10 நாள் லீவும் தேவைப்படும். லீவு இருக்கிறப்போ கையில காசு இருக்காது, கையில காசு இருக்கிறப்போ லீவ் இருக்காது. க்ரூஸ் கண்ட்ரோலரு என்ன ஆயிடுச்சுன்னா ஓசூர்ல மாட்டிக்கிச்சு. அது இருந்தா பேசாம திருப்பி விட்டுட்டு பேசாம இருந்திருக்கலாம். இவ்வளோ ஃப்ரீயான ரோட்ல ரொம்ப நேரம் பிடிச்சிக்கிட்டே இருக்கேன்னா அம்மா கை வேற வலிக்குது.
காத்து வேற அடியா அடாய். அதுவும் இந்த மேற்கு தொடர்ச்சி மலை வேற இருக்கு பார்த்தீங்களா? இந்த மேற்கு தொடர்ச்சி மலை இருக்குங்கிறதுனால நம்மளுக்கு வந்து காற்று ஃப்ளோ அதிகமாக இருக்குது. அம்மா. அப்புறம் அப்படியே கொடைக்கானல் எல்லாமே இந்த மேற்கு தொடர்ச்சி மலையா தான் இருக்கா. அதனால இந்த இடம் இந்த ஸ்பாட்டு மட்டும் அதிகமாக காற்று இருக்குது. அப்பா ஒன்று இண்டிகேட்டரை போட்டு தொலையாமல ப்ரைவேட் வண்டிக்காரங்க பாடுறதா பாடுது, சாவடிக்கணும். நல்லா நல்ல வேர்ல்டுலேயே பெஸ்ட்டு கெட்ட வார்த்தை நல்லா எப்படி ஏறிட்டு வருது. கிட்டனே இறங்கி போய் அடிக்கணும்னு தான் தோணுது. வயசாயிட்டு இந்த அனௌன்ஸ்மெண்ட் இல்லாம லெஃப்ட்ல வராங்க ஒரு. நான் பேசாம பாரின் போயிடுறேன், முடியல. எல்லாம் நடக்கிறது. நீங்க என்ன சார் யோசிச்சு கூட்டி இருக்கீங்களா? சார் நல்ல மனுஷன், நான் போகணுங்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காரு, பாராட்டணும். ஓகே, 71 கிலோமீட்டர் திண்டுக்கல். ஸோ நம்ம ஒரு மணி நேரம் ஆகுமா? ஸோ கட் ஆஃப் போடு 11:20. மணி வந்து 10:40. 11:15, 11:15 அப்படி இல்லைன்னா 11:20. நம்ம திண்டுக்கல் பைபாஸில், திண்டுக்கல் பைபாஸில் அப்படியே லெஃப்ட் எடுக்கணும். ஸோ அதனால் அந்த திண்டுக்கல் பைபாஸை வந்து கவர் பண்ணிக்கலாம். அங்கே ரெஸ்ட்டு, ஏன்னா சாத்தூரில் நிப்பாட்டியாச்சு இல்லை. ஸோ அதனால் நம்ம திண்டுக்கல் பைபாஸில் நிப்பாட்டிடலாம். அப்புறம் நம்ம சேலத்தில் வந்து சாப்பிட்றலாம். சரி ஓகே, நம்ம திண்டுக்கல்ல 11:15க்கு மீட் பண்ணலாம். அதான் மக்களே நம்ம நந்திங்கிறது பார்த்தீங்களா, 37 வரைக்கும் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கான். அதுபோக என்னென்னா, நம்ம எப்போவுமே திருநெல்வேலியில் ஒரு 1000 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டிருந்தோம் முன்னாடிலாம். கரூரில் எப்படியும் நிப்பாட்டி ஒரு 1000 ரூபாய்க்கு நான் பெட்ரோல் போடுவேன். பார்த்தீங்கன்னா இப்போ 2% 2 நின்றுட்டு இருந்தான். இப்போ தான் 1% மாறி இருக்கான். ஒரு பாயிண்ட்ல நிற்கிறான். ஏன்னா இவ்வளோ நேரம் 2% நின்னா நம்ம சேலம் வந்தாச்சு.
ஹைலைட்டே தான் நம்ம சேலம் வந்தாச்சு. ஆமாம், 1000 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டு நம்ம சேலமே வந்தாச்சு. முன்னாடியே அது கரூர் தான் வந்திருப்பேன், நம்ம வந்து சேலமே வந்தாட்டு. அப்போ ஹைலைட்டே இதான், அதான் மேட்ரு. இப்போ எனக்கு வந்து எனக்கும் பசிக்க ஆரம்பிச்சிருச்சு, நந்திக்கும் வந்து பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இப்போ நம்ம நந்திக்கும் வந்து போடணும், பெட்ரோல் போடணும், நமக்கும் சாப்பாடு போடணும், அதுக்கும் சாப்பாடு நமக்கும் சாப்பாடு. ஸோ இப்போ ஒரு நல்ல ஸ்பாட்டு பெட்ரோல் பங்க்லேயே உட்காந்து சாப்பிட்றலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ நம்ம ஏதாவது ஒரு கடையில் நிற்கணும். எப்படி இல்லைன்னா நம்ம மதராசி விளாக்ஸுக்கு போயிடலாமான்னு பார்க்குறேன். என்ன பண்ணலாம், பேசாமல் ஏதாவது ஒரு பெட்ரோல் பங்க்கில் பார்த்து நிப்பாட்டிட வேண்டியதான். என்ன இருக்கிற பெட்ரோலுக்கு 103 கிலோமீட்ரு போவோம். பார்த்தீங்களா, ஹைலைட்டே அதுதான். அவ்வளோதான். 1000 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டு இப்போ நல்ல மைலேஜ் கொடுக்குறோம். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. 1000 ரூபாய்க்கு முன்னாடிலாம் பெட்ரோல் போட்டால் கரூர் வந்திருக்க மாட்டான். கரூரில் எப்படியும் ஒரு 2 மைலில் நிப்பாட்டி இருந்திருப்பான். இப்போ சேலத்தை வரைக்கும் வந்தாருக்கு. வாவ், பாராட்டணும், நந்தியை பாராட்டணும், நம்ம சின்னையாவும் பாராட்டணும். ஏன்னா 37 கிலோமீட்டர் கொடுக்கான். முன்னாடியும் அந்த 35 36 வரைக்கும் கொடுப்பான். முன்னாடிலாம் வந்து ரைடு பண்ணிட்டு வரும்போது வந்து 35 36 கொடுப்பான். பட் ஆனால் பெட்ரோல் அந்த அளவுக்கு நிற்காது. ஆனால் இந்த வாட்டி பெட்ரோல் செம்மையாக நிற்குது, நல்ல மைலேஜ் கொடுக்குது. என்ன ரீசன் தெரில, நான் என்ன பண்ணுன்னு எனக்கும் தெரில. ஆனால் ஏதோ ஒன்று நடந்திருக்கு. பெட்ரோல் நல்ல மைலேஜ் நல்லா கொடுக்குறான். ஏன்னா முன்னாடிலாம் கரூரில் எப்படி அந்த இந்தியன் ஆயிலில் நான் போடுவேன். அந்த மாப்பிள்ளையோட வந்த வீடியோலாம் பார்த்தீங்கன்னா கரூரில் தான் பெட்ரோல் போட்டிருந்துருப்பேன். ஆனால் இந்த வாட்டி பார்த்தீங்களா, கரூரை தாண்டி நாமக்கலையும் தாண்டி சேலம் வரைக்கும் வந்தாச்சு. நான் வந்து ஒரு திண்டுக்கல்ல ஒரு ஸ்டாப்பு போட்டேன். எங்கெல்லாம் நம்ம திருநெல்வேலிலேருந்து எடுத்தேன். இப்போ சாத்தூரில் அங்கே வந்து ஒரு விளாக்கை ஸ்டார்ட் பண்ணி சாத்தூரில் ஒரு ரெஸ்ட்டை போட்டு ஒரு டீ அடிச்சுட்டு விளாக்கை ஸ்டார்ட் பண்ணேன். ஓகேவா? அங்கேருந்து திண்டுக்கல்ல ஒரு ஸ்டாப்பு போட்டேன். ஆமாம், திண்டுக்கல்ல ஒரு ஸ்டாப்பு போட்டேன். திண்டுக்கல்ல ஒரு ஸ்டாப்பு போட்டு இப்போ வந்து நேராக இப்போ சேலத்தில் வந்து நிற்கேன். ஓ, 3 ஸ்டாப்பா. எப்படியும் கிருஷ்ணகிரியில் அடி வாங்குங்க. நான் எப்படியாவது நம்ம சேலத்தில் எப்பவுமே நிப்பாட்டுவேன். சேலத்தில் எப்படியும் வந்து ஒரு டிஸ்டன்ஸ் இருக்குது அப்படிங்கிறதுனால சேலத்தில் கண்டிப்பாக நான் வந்து ஒரு ஸ்டாப்பை போட்டுருவேன். நம்ம சேலத்துலேருந்து எடுத்து ஓசூர் வரைக்கும் போயிடலாம் அப்படின்னு நம்ம நினைப்போம். பட் ஆனால் கிரகம் என்னென்னா நம்மளை வந்து கிருஷ்ணகிரியிலே எப்படியாவது நிப்பாட்ட வச்சிருது. ஏன்னா ஃபுல்லாக ஏற்ற மலைப்பகுதி இல்லை, நம்ம மலைப்பகுதியில் தான் ஏறி போய்கிட்டு இருக்கோம். ஸோ அதனால் கண்டிப்பாக எப்படியாவது கிருஷ்ணகிரியில் நம்மளை நிப்பாட்ட வச்சிருது. ஸோ இந்த வாட்டி எப்படின்னு தெரில, பார்ப்போம். கிருஷ்ணகிரியில் வந்து நம்ம தருமபுரி தாண்டினா தெரியும். ஏன்னா தருமபுரிக்கு ஒரு 1 hour, தருமபுரியிலேருந்து அங்கே ஒரு 3/4 மணி நேரம், அப்புறம் கிருஷ்ணகிரியிலேருந்து ஓசூருக்கு ஒரு 1 hour, எப்படியும் ஒரு 2.5 மணி நேரம் 3 மணி நேரம் ஆகும். மணி இப்போ வந்து 2:30, 3:30, 4:30, 5:30. சரிதான், நம்ம 6 மணிக்குள்ளே வீட்டுக்கு போயிடலாம். இதாம்மாங்க நம்ம டைம் டார்கெட்டு. இப்போ நம்ம 8:30க்கு எடுத்தோம். 9:30, 10:30, 11:30, 12:30, 1:30, 2:30, 6 மணி நேரத்துக்கு நம்ம வந்து சேலத்தில் வந்து நிற்கும். நல்ல மைலேஜும் கொடுத்துட்டான், பெட்ரோலும் நம்மளுக்கு அந்த அளவுக்கு சூப்பராக வாய்ப்பாக அமைச்சிட்டான். நந்தி அப்படி பாராட்டணும். நம்ம நந்தி வருஷம் ஆயிட்டு ஒரு 2-3 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன், இல்லைங்களா? ஆமாம், எப்படியும் ஒரு 2.5 வருஷமாவது இருக்கும். இவ்வளவு அடி வாங்கியும் மிதி வாங்கி வந்து இவ்வளோ தூரத்துக்கு நம்மளை தூக்கி நிப்பாட்டுறான் பாருங்க. இங்கே நிற்கிறான். பெட்ரோல் செலவும் அதிகப்படுத்தலை, எந்த ஒரு இதுவும் இல்லை, நீட்டாக தட்டி உட்கார வச்சிட்டான் பாருங்க. நந்தியா அங்கே சொருகணும். நம்மளை எங்கே கொண்டு சொருகினாலும் நம்மளை வந்து மைலேஜில் பெர்ஃபார்மன்ஸில் எந்த ஒரு குறையும் வைக்காம அடிச்சு நிற்காம பாருங்க. இதான் நம்ம எஸ்டி அட்வென்ச்சர் நம்ம நந்தியை சொல்லணும். ஸோ இப்போ நம்ம பெட்ரோல் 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 எங்கே போடலாம்? சேலம் ஃபுல்லாக பாலமாக போட்டு வச்சுட்டான். நம்ம எல்லாமே எல்லாம் ஃப்ளைஓவர்லேயே பறக்கணும், கீழே எதுவுமே கிடையாது, எல்லாமே ஃப்ளையில் தான் பறக்கணும். அங்கே ஒரு பாலத்தை தாண்டி தான் வந்தேன், இப்போ இங்கே ஒரு பாலம். பெட்ரோல் பல்க்கு நல்லா இருக்கு, ஆனால் தாண்டி வந்துட்டேனே. நெக்ஸ்ட்டு பெட்ரோல் பல்கில் பார்க்கலாம். கொஞ்சம் தூக்கி விடு. லைட்டாக நம்மளுக்கும் பசிக்க ஆரம்பிச்சிச்சு. ஆனால் எப்போவுமே நம்மளுக்கு ரைடில் வந்து பசிக்காது, ஆனால் இந்த வாட்டி பசிக்குது பற்றிலா. சரி ஒரு இது இழுத்துருவோமே, சேலம் ஒரு 3/4 மணி நேரம் தானே, பண்ணி 2:15 ஆயிடுச்சு பற்றிலா, 2:15 ஆயிடுச்சு. சரி ஒரு 3/4 மணி நேரம் தானே, சரி ஒரு இழுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இழுத்தேன். 2:15க்கு வந்துட்டேன், 2:10க்குலாம் வந்துட்டேன். ஓசூர் வண்டியால இல்லை 72, 70எல்லாம் பின்வாங்கி.
அதுவும் ட்ரிபிள்ஸில் வந்துக்கிட்டு இருக்கானுவோ, எங்கேயோ போயிட்டு எங்கேயோ வந்துட்டு இருக்காங்க. ஏற்காடுலாம் சுற்றி அடிச்சுட்டு வந்துருப்பானுங்க போல. புது வண்டி வேற, அவனும் மாலை போட்டிருக்கான், நானும் மாலை போட்டிருக்கேன். சாப்பாடு சாப்பாடு சாப்பாடு. நந்தியும் சாப்பாடை இப்போ தான் கத்த ஆரம்பிச்சிருக்கான். ஒரு கரெக்டாக 2 மணிக்கு கத்த ஆரம்பித்தான். வேலைக்கு இப்போ ஒரு பாயிண்டில் வந்து நிற்கான். ஓசூர் 162, இருக்கிற பெட்ரோலுக்கு 100 கிலோமீட்டர் தான் போவோம். பாத்தீரா 150 கிலோமீட்ரு, அவ்வளவுதான் அவ்வளவுதான். அது விஜய் சித்து அப்புறம் இன்னொருத்தர்கிட்ட பேசும்போது இது நம்மகிட்ட ஒட்டிக்கிச்சு போல, அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான்ட்டு. இதை கொஞ்சம் நம்ம மாற்றி அமைக்கணும். பார்த்தீங்களா, இருக்கிற பெட்ரோலுக்கு 100 கிலோமீட்டர் போவோம், கிருஷ்ணகிரி வரைக்கும் போவான். இருக்கிற பெட்ரோலுக்கு வலிச்சு நக்கிடுவான் கிருஷ்ணகிரி வரைக்கும். ஓகேவா? அப்புறம் நம்ம அங்கேருந்து ஒரு 100 ரூபாய்க்கு போயிடுச்சுன்னா மிச்சம் 60 கிலோமீட்ரு கிருஷ்ணகிரிலேருந்து நம்ம பெட்ரோல் போடணும். மொத்தத்தில் 1500 ரூபாய்க்கு, டோட்டலாக பார்த்தோன்னா 1500 ரூபாய்க்கு திருநெல்வேலியிலேருந்து கிருஷ்ணகிரி வரைக்கும் வந்துடலாம். என் கணக்கு சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? 1500 ரூபாய்க்கு கிருஷ்ணகிரி வரைக்கும், திருநெல்வேலியிலேருந்து கிருஷ்ணகிரி வரைக்கும் வந்தாச்சு, போயிடலாம். இன்னும் நம்ம போகலை. பட் ஆனால் நம்ம அந்த டெஸ்ட் மோனியை வேண்டாம், நம்ம அந்த வீண் பரீட்சைக்கு ஆளாக உட்பட வேண்டாம். நம்ம வந்து இப்போ இங்கேயே பெட்ரோல் போட்டு நம்மளும் பெட்ரோல் போட்டு அதனால நம்ம நிம்மதியாக போவோம். ஏன்னா அதே இடத்துல தவிப்பு உண்டாயிட்டே இருக்கும். இப்போ நம்ம கீழே இறங்கினால்தான் நம்ம பெட்ரோல் போடலாம். இங்கே இறங்க ஃபுல்லாக பாலத்துக்குள்ளேயே போய்கிட்டு இருக்கேன். சேலத்தில் ஃபுல்லாக பாலமாக போட்டு நம்ம பறந்துக்கிட்டே தான் இருக்கும். தரையில இல்லை, நம்ம வந்து பறந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்தியன் ஆயில் வேண்டாம், ஏன்னா நம்ம பாரத்தில் தான் போட்டிருக்கோம். பாரத்துலேயே நம்ம இப்போ கண்டினியூ பண்ணலாம். முன்னாடி நான் இந்தியனில் போட்டுட்டு கொஞ்ச நாள் பார்த்தேன், ஆனால் அந்தளவுக்கு எனக்கு இதாகலை. ஆனால் பாரத்து நல்ல மைலேஜ் கொடுக்குதுன்னு நினைக்கிறேன் எனக்கு. ஏன்னா இந்தியனில் போட்டு எனக்கு மைலேஜ் தரல. அப்போ எனக்கு இது ஒன்று இதுவாக இருக்குமோன்னு எனக்கு டவுட்டாக இருக்குது கைஸ். ஸோ அதனால் நீங்கள் பாரத்துலேயே மெயின்டைன் பண்ணுங்க நிறைய பேர். ஸோ எனக்கு என்னவோ தெரில, பட் ஆனால் நான் வந்து பாரத்தில் போட்டுட்டு இப்போ 1000 ரூபாய்க்கு நான் பெட்ரோல் போட்டேன். கண்டிப்பாக 1000 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டு நம்ம வந்து கரெக்டாக சேலம் வரைக்கும் வந்தாச்சு. 2 பாயிண்ட்டில் நான் பெட்ரோல் போட்டேன் 1000 ரூபாய். ஏற்கனவே 2 பாயிண்டில் இருந்தது, இருந்த 2 பாயிண்ட்ல இருந்து 1000 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டேன், சேலம் வரைக்கும் வந்துட்டான். அதே 2 பாயிண்ட்டு. ஸோ இதான் கதை கைஸ். நம்ம வந்து மொத்தத்தில் 1500 ரூபா. இப்போ நீங்கள் ட்ரெயினில் போடுறதா இருந்தாலும் 1500 ரூபா, 1800 ரூபா கிட்ட. ஏன்னா வண்டியோட வெயிட் இருக்குது, அப்புறம் இன்சூரன்ஸோடைய இதை வச்சு தான் கணக்கு பார்த்து தான் இதை பண்ணுவோம். அவன் ரயில்வே ஸ்டேஷனில் இது பண்ணுவான்.
ஸோ அப்படியே 1800 ரூவா. இப்போ என் வண்டிக்குன்னா எப்படியும் 2000 வாங்கிடுவாங்க. ஆமாம், அந்த 2000 ரூபாயில 500 ரூவா நம்ம மிச்சப்படுத்தி 1500 ரூவாய்க்கு நம்ம பெட்ரோல் போட்டு அழகாக நம்ம பெங்களூர் வரைக்கும் வந்துடலாம். 1500 ரூபாய்க்கு நம்ம பெங்களூரே வந்துடலாம். ஸோ நானும் 100 ஸ்பீடில் தான் வந்தேன். என்னடா நம்மளுக்கெல்லாம் மைலேஜ் இவன் சொல்கிறானே அவன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பண்ணுறாங்க. பட் ஆனால் என்னோடய மெத்தடு வேறு. நான் வந்து என் வண்டிக்கு நான் ஒரு மெத்தடாலஜியாக ஃபாலோ பண்ணி நான் வண்டி பைக் ரைடு பண்ணிட்டு நான் வரேன். இதெல்லாம் என்ன இன்றைக்கி இவ்வளோ டிராஃபிக்கு? இன்றைக்கி என்ன கிழமை? சனிக்கிழமை தானே. தோப்பூர் கணவாயில் மேலே ஏறும்போது கொஞ்சம் குரங்கெல்லாம் பார்த்துட்டு தான் போகணும் போல். ஏன்னா நம்ம தலைவர் ரெடியாக இருப்பாப்புல. ஆஹா, இந்த டிராஃபிக்கில் நம்ம ரூட்டு கான்சன்ட்ரேஷனை போட்டு நம்ம இழுத்துருவோமா? நம்ம மெத்தடு தான் ஃபாலோ ஆகும். இங்கே இந்த டிராஃபிக்கில் வண்டி ஓட்டினாக்கா சரிப்பட்டு வராது. நம்ம மெத்தடில் ஃபாலோ பண்ணிட்டு வண்டி ஓட்டிட வேண்டியதான். கான்சன்ட்ரேஷன் கான்சன்ட்ரேஷன் போடு போடு போடு. தட்டி விட்டாச்சு தட்டி விட்டாச்சு தட்டி விட்டாச்சு. அவ்வளோதான். லிட்டருக்கு 37 கிலோமீட்டர் கொடுக்குறான். லைட்டாக பழுக்கிறானே பழுக்கிறானே பழுக்கிறானே. ஏன்னா நான் திண்டுக்கல்ல நிப்பாட்டினேன், அடுத்த இப்போ சேலத்துல தான் நிப்பாட்ட போகிறேன். அதெல்லாம் லைட்டாக பழுக்குதான். ஏன்னா இந்த நம்ம காலுக்கு வைப்போம்ல அந்த ஃபுட்டு அதுவும் போயிருச்சு. ஏன்னா அது நல்லா அடி வாங்கி இதாயிருச்சு. ஸோ அதுவும் போயிட்டு நீ எல்லாமே புதுசாக தான். நம்ம இந்த விண்ட்ஷீல்டு புதுசாக வாங்கணும், இந்த ஹேண்ட் கார்டு புதுசாக வாங்கணும். இது ஒரு 2500 ரூபா, இது ஒரு 2500 ரூபா, 5000 ரூபா, இது ஒரு 800 ரூபா, 800 ரூபாயா சாரி 500 ரூபா, 400 ரூபா. ஆமாம், இப்போ பீஸு 200 ரூபா, 400 ரூபா, 5500 ரூபா, 5500. அப்புறம் வேற என்ன? வேற என்ன உனக்கு வேணும்? என்ன வேணும் உனக்கு? இலையில தாவிட்டே போய்கிட்டு இருக்கை. இங்கே பெட்ரோல் போட்டால் தான் சரிப்பட்டு வரும். திருப்பு நம்ம சேலம் தாண்டியாச்சு. இதிலே திருப்புனாதான் விலைக்கு ஆகும். ஏன்னா உனக்கு பெட்ரோல் போடணும். விவாதத்தில் அதான் ஃபுல்லாக மேலே ஏறிட்டே போக வேண்டியதாக இருக்கு. என்னத்தை செய்ய, ஏறிண்டே போயிருந்தா அவ்வளோதான், ஏறிட்டே போக வேண்டியதான். நம்ம இங்கே பெட்ரோல் போட்டு அங்கே சாப்பிட முடியுமான்னு தெரில. இல்லைனா இங்கே உட்காந்து சாப்பிடுவோம், ஐயாட்ட கேட்போம், சாப்பிட்டுட்டு ஒரு காப்பி அடிப்போம். நான் ஐயா ஏன் நிப்பாட்டிட்டியா? உங்களை கணக்கு பண்ணி நான் எப்படி இல்லை, அப்படியே ஒரு ஃப்ளோவில் திருப்புனேன். பார்த்தியா நிப்பாட்டிட்டாவோ, அழகாக நிப்பாட்டிட்டாவோல. 2000 ரூபா எடுத்துகிட்டு வந்தேன். 1000 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டேன். சேலம் வரைக்கும் வந்தாச்சு. சேலத்துலேருந்து எப்படியும் ஒரு 500 ரூபாய்க்கு தான் பெட்ரோல் தேவை.
டிக்கெட்டு டிக்கெட் டிக்கெட் எப்பாய் கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன். 510க்கா? ஆமாம்.
This Pothigai Rider உங்கள் லேக்ஸ்.